ஃப்ரீயாகவே டெய்லரிங் கற்றுக்கணுமா, ஆன்லைனில் கற்றுக்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் போட்டதுலேருந்து நிறைய பேர் நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. நியூ பேட்ச் செப்டம்பர் 15 ஸ்டார்ட் ஆகுது. நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா சீட்ஸ் இருக்குது, லிமிடெட் சீட்ஸ் இருக்குது. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா இன்ட்ரெஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறேங்க. கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே நான் ஜாயின் பண்ணக்கூடிய ப்ரொசீஜரை சொல்கிறேன். ஃப்ரீயாகவே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் இந்த கிளாஸஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஆஃப்லைன் கோர்சஸ் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கான்னு கேட்குறீங்க. லொக்கேஷன் என்னென்னா திருநெல்வேலி. திருநெல்வேலியிலே நம்ம ரெண்டு இடத்துல பிரான்ச் வச்சுருக்கோம். நீங்கள் திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம் அண்ட் காவல் கிணறு இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா நம்ம பிரான்ச்சில் வந்து ஆஃப்லைனில் கூட கற்றுக்கலாம். ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம வந்து சூப்பராகவே சொல்லிக் கொடுப்போம். ஆஃப்லைனில் கூட கிளாஸஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் கூட வேணும்னா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வீக்கெண்ட் கிளாஸ் அல்லது டெய்லி கிளாஸ் இந்த மாதிரி உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் இருக்கும். ஸோ தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும், நான் திருநெல்வேலியிலேருந்து தான் பண்ணுறேன். நிறைய பேர் கால் பண்ணிட்டு என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் கேரளாவா மலையாளமா உங்களோட ஸ்லாங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்க. நாங்கள் இருக்கிறது ஒரு கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிறதுனால என்னோடய ஸ்லாங் ஒருவேளை உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியலாம். ஆனால் மலையாளம்லாம் கிடையாது, சுத்த தமிழ் பொண்ணு தான். ஓகேங்களா? நீங்கள் எல்லாரும் நம்ம வீடியோவை எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் எங்கேருந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அல்லது எங்கேருந்து ஜாயின் பண்ண போகிறீங்க, உங்களோட நாடாக இருக்கலாம் அல்லது ஊராக இருக்கலாம், பிளேஸாக இருக்கலாம், உங்களோட பேர் போட்டு மென்ஷன் பண்ணிங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். எங்கெங்கேருந்துலாம் என்னோடய வீடியோலாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுப்பேன். அப்படியே ஒரு ரெட் ஹார்ட்டினை போட்டு நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.